மாலை வணக்கம். என் உறவுகள் அனைவரும் வாங்க. நீலுக்குட்டி சேனலை லைக் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரும் டீ காஃபி குடிச்சாச்சா? வாங்க.
twenty-two sec. Zero watching now. Zero like.
இன்னும் ஒருத்தர் கூட இன்னும் வரல, வாங்க.
thirty-eight seconds. Live. forty-two seconds. Zero watching now. Zero likes.
இன்னும் ஒருத்தர் கூட வரல மக்களே, வாங்க. இன்னும் உங்களை எதிர்பார்த்து கொண்டு இருக்கும் நான் உங்கள் நீலுக்குட்டி, வாங்க.
Live. fifty-four seconds. Zero watching now. One likes.
ஒருத்தர் லைக் பண்ணியிருக்கீங்க, thank you, thank you so much. யார் பண்ணியிருக்கீங்க?
Welcome to live chat. Welcome to learn more. Welcome. One watching now. One likes.
Thank you. ஒருத்தர் வாட்ச் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுங்க. மாலை வணக்கம் உறவுகளே, யார் வந்திருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க.
Welcome to the learn more. Chat options button.
அன்பு உறவுகளே, மாலை வணக்கத்துடன் நீலுக்குட்டி. யாரு?
One minute. Four watching now. Three likes.
நாலு பேர் வாட்ச் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புது நபராக இருந்தீங்கன்னா எல்லாருக்கும் மாலை வணக்கம். டீ காஃபி குடிச்சிட்டிங்களா?
One minute. Five watching now. Three likes.
அஞ்சு பேர் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, thank you.
Welcome to the learn more button. Welcome to live chat.
Like வந்துருச்சு, but comment வரலையே.
Remember to guard your privacy at one minute. Fifty. Five watching now. Three likes. Revolving hearts. Spear have revolving hearts. Hi butterfly button.
Ah Yadav வாங்க, Yadav வணக்கம்.
In list. Two items. Learn more. I D I Q I Q dot set high button.
ஐந்திணை குடும்பம் வணக்கம், வணக்கம், வாங்க.
I D I Q I Q dot set high.
Thank you.
Revolving hearts spear have revolving hearts. Hi butterfly button.
நல்லா இருக்கேன் Yadav, நீங்க சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சாச்சா யாதவ்?
I D I Q chat options. I D I revolving heart. Learn more button. Welcome to live chat. Remember to guard your privacy. Two minutes. Five watching now. Three likes.
அஞ்சு பேர் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. புது நபர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. வாங்க உறவுகளே.
More comments below. Revolving hearts. Spear have revolving hearts. Hi I D I Q chat options. Live. Three minutes. Five watching now. Three likes.
அஞ்சு பேருமே இன்னும் ரெண்டு பேர் லைக் பண்ணலையே, வாங்க லைக் பண்ணுங்க. ஐயோ என்னங்க எனக்கு வேற மூக்கில் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கு.
I D I Q I Q pam dot set hat. Chat options button out of list. Live. Three minutes. Ten watching now. Three likes.
பத்து பேர் வாட்ச் பண்ணுறீங்க உறவுகளே. நீலுக்குட்டி சேனல் பாடல்களை கேட்கறதுக்கு மாலை வணக்கம். இப்போ எல்லாரும் நான் ஆறு மணி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா, அன்னைக்கு எல்லார் வீட்லேயும் இன்னைக்கு சாமி கும்பிட்டுட்டு இருப்பீங்க. அப்புறம் என்ன சொல்கிறது, காஃபி டீ எல்லாம் குடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி சில பேர் குடிச்சிட்ருப்பீங்க. நிமிஷம் மணி ஏழாக போகுது இல்லை?
I D I Q chat options button out of list.
சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உறவுகளை. புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலுக்குள்ளே வந்துட்டு என்ன பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு, என்ன பாடல், என்ன பா அப்படின்றது ஒரு இருக்கும் இல்லையா?
Live. Four minutes. Five nine watching now. Two.
ஒன்பது பேர் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. கண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட உறவுகள் எல்லாரும் கேட்டுட்ருக்கீங்க. பட்டு கமெண்ட் பண்ணி என்ன நடக்குது கேட்டிங்கன்னா எனக்கும் நல்லா இருக்கும். ஏன்னா எங்களை பற்றி நாங்கள் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம்.
I D I Q chat options button out of list.
என்ன கமெண்ட் யாருமே பண்ணலை. லைக் பண்ணுங்கள். ஒன்பது பேர் இருக்கீங்க. எனக்கு லைக்கு பண்ணுங்க. ஏன்னா லைக் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அது இருந்தால் தான் உங்களை மாதிரி.
Collapsed. Red circle I D I Q I Q six fifty-two P M. Vanga Vidiga I Kalama thumbs thumbs thumb. Live. Four minutes. Six watching now. Three likes.
ஆறு பேர் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
I D I Q chat options button out of list.
but comment இன்னும் பண்ணவே இல்லை இல்லையா? கமெண்ட் பண்ணுங்க. நீலுக்குட்டி உங்ககிட்ட லைக்கு, சப்ஸ்கிரைபு, உங்களோட கமெண்ட் எல்லாத்தையுமே நீலுக்குட்டி எதிர்பார்க்குறேன். நீங்கள் சப்போர்ட் கொடுத்தா மட்டும்தான் உங்களை மாதிரி ந பல பேர் வந்து என்ன என் குரல் வழியாக பாடல்களை கேட்பாங்க. கேட்கணுன்றது தான் என்னோட ஆசை. பட் உங்களோடதும் அதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
I D I Q chat options but live. Five minutes. Five watching now. Three likes.
அஞ்சு பேர் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. பட் என்ன கமெண்ட்ல வரலையே உறவுகளே, என்ன ஆச்சு?
I D I Q chat option. I D revolving. Learn more.
Yadav நீங்கள் எங்கே போயிட்டீங்க? யாதவையும் காணோமே.
Revolving. I D I Q chat options button out of list. Live. Five minutes. Four watching now. Three likes.
நாலு பேர் ஆல்ரெடி லைவ்ல தான் இருக்கீங்க. வாங்க உறவுகளே, பேசுவோம், வாங்க பாடல் கேட்போம்.
மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச, தேகம் கூசுதோ மௌனம் வந்ததோ, மௌனம் வந்ததும் ஓ. என்னங்க காணோம்?
Chat options button. Out of list.
நெஞ்சமே பாட்டெழுது, அதில் நாயகன் பேரெழுது. மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச.
Seven minutes. Three watching now. Three likes. Chat options button. Out of list.
இன்னும் கமெண்ட காணோமே, எங்க போயிட்டீங்க?
Chat options button. Out of list. Seven minutes. Three watching now. Three likes.
மூணு பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க, ஆளை காணோம், வாங்க.
Chat options button. Out of list. Live. Seven minutes. Three watching now. Three likes.
ஒருவேளை மூணு பேர் லைக் பண்ணனால மூணு பேர் தான் இருக்கீங்களோ உறவுகளே, வாங்க.
Chat options button. Out of list.
கமாண்டே காணாமே காணாமே. என்னாச்சு நீலுக்குட்டி லைவ் இப்போ கொஞ்சம் டல்லா போகலாமா? நேத்தி அப்படியே சுறுசுறுப்பா போச்சே.
Live. Eight minutes. Tw- Three watching now. Three likes.
வாங்க உறவுகளே வாங்க.
Chat options button. Out of list. Live. Eight minutes. Two watching now. Three likes.
இப்போதைக்கு ரெண்டு பேர் தான் காட்டுறீங்க. ரெண்டு பேருமே கமெண்ட் பண்ணல, பட் கேட்டுட்டு இருக்கீங்க.
Chat options button. Out of list.
எங்க நீலுக்குட்டி சேனலை யாருமே இன்னும் பார்க்கலையா? யூடியூப் இன்னும் ஓப்பன் பண்ணலையா யாரும்? காணமே.
Live. Nine minutes. Four watching now. Four likes.
Thank you. நாலாவது லைக் யார் போட்டீங்க? கமெண்ட் பண்ணுங்க.
Chat options.
Creator tools. But chat options.
Comment போடுங்க.
Button.
நாலாவது லைக் பண்ணியிருக்கீங்க, பட் கமெண்ட் பண்ணலையே. நீங்கள் கமெண்ட் பண்ணால் தானே நான் ஏதாவது பேச முடியும்.
I D I Q chat options. Button. Up. Nine minutes. Six watching now. Four likes.
ஆறு பேர் வாட்ச் பண்ணுறீங்க உறவுகளே. புது நபராக இருந்தால் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
I D I Q chat options. Button. Out of list. I D I Q chat options. Button. Out of list.
நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் எனக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்.
Ten minutes. Six watching now. Four likes.
ஆறு பேருமே இருக்கீங்க. ஆறு பேர், நாலு லைக் தான் வந்திருக்கு. இன்னும் ரெண்டு பேர் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. பட் எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க. நீலுக்குட்டி பாட்டை கேளுங்க. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம், உனது தாகம் இதுவோ அது உதயமாகி வருதோ, உனது தாகம் விளைய இது அடிமையான மனதோ, நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம்.
Revolving hearts. Yasa revolving hearts. Hi butterfly. I D I Q chat options. Creator tool. Share button. Live. eleven minutes. twenty-two watching now. five likes. Revolving heart. Welcome to live chat. Learn more. Revolving heart. I D I Q chat options.
என்ன என்னாச்சு?
Button. Out of list.
கமெண்ட் மறுபடியும் வரவே இல்லையே. இல்லை, நீங்கள் கமெண்ட் பண்ணுறது திரும்பவும் எனக்கு தெரியலையா? அச்சச்சோ, இதுக்காக தான் ஒரு கமெண்ட் பண்ணுங்க, அப்போ தான் எனக்கு தெரிய வரும்னு சொன்னேன்.
I D I Q chat options. Button.
ரெண்டே கமெண்ட் தான் வந்துச்சு, அதுக்கப்புறம் நின்றுச்சு.
Out of list. I D I Q chat options. I D I revolving. I D I Q I Q dot set I button. Chat option. I revolving. Learn more. Welcome to live chat. Six watching now. Five likes. Out of list. Welcome. Learn. Revolving. I D I Q chat option. Creator tool. I D I Q I chat option.
Bottom sheet. Community moderation. YouTube. Live chat summary on button in list nine I live chat on button. Live chat summary on button. Participant mode anyone button. Live chat summary on button. Live chat for this video in list. Live chat on button in list.
Live ஆன்ல தான் இருக்கு.
Participant mode anyone. Participant mode anyone button. Participant mode anyone button. Live chat on but live chat off button. Live chat off button. Live chat on but participant mode edit. Live chat summary on button. Participant message delay on button.
Message டிலேவா?
Participant live chat. Live chat on button. Live chat summary on but participant message delay on button. For the channel button. Blocked words button. Community di- finish button. Live. Live. thirteen minute. three watching now. five likes.
இருங்க, மறுபடியும் நான்
Button. Community defaults in list. Button. Blocked words. For the chat message dip for the button. Button.
நான் திரும்ப போயிட்டே வரேன்.
Finish button.
என்னடா இது?
Button. Finish button. Are you sure that you okay? YouTube. Mute my enable save